ஜாக்கெட்டுடைய அளவு கரெக்டான அளவு எப்படின்னு பார்க்கலாம் பாருங்கள். கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்காக ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கோம். நம்ம வந்து சாதா ப்ளவுஸ் தான் இப்போ வந்து தைக்கிறோம். இப்போ பின் டாட்லேருந்து ஷோல்டர் வரை கரெக்டான அளவு எடுத்துட்டு மேலே தையலுக்காக ஆஃப் இன்ச்சு விட்டு ம தனியாக ஒரு மார்க்கர் பண்ணியிருக்கிறோம். இப்போ இடுப்பை ரெண்டையும் சமமாக மடிச்சுட்டு தையல் பகுதி ரெண்டையும் கரெக்டாக வச்சுட்டு பின் சைடு பிடிச்சி நம்ம பின்னாடி உள்ள டாட், அந்த டாட்டுக்காக எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு விட்டுருக்குறோம். இப்போ மா தையலுக்கு நேராக ஒரு மார்க்கரு, எக்ஸ்ட்ரா ரெண்டு இன்ச்சு விட்டு ஒரு மார்க்கரு. இப்போது சைடு ஆம்கோல் கீழே இருந்து மேலே வரை, சைடுலேருந்து கீழே பட்டியிலேருந்து மேலே உயரம் எவ்வளோ இருக்கோ தையலுக்காக அரை இன்ச்சு விட்டு ஒரு மார்க்கர் பண்ணிக்குவோம். எக்ஸ்ட்ரா ரெண்டு இன்ச்சு விட்டு ஒரு மார்க்கர் பண்ணிக்குவோம். ஷோல்டர் ஷோல்டருடைய அகலம் வந்துட்டு நம்ம எவ்வளோ தேவையோ மேலே வந்து ஆஃப் இன்ச்சு தையலுக்காக விட்டுட்டு ஷோல்டர் வந்து அதுக்கு முன்னாடி நெக்கோட அகலம் வந்துட்டு மூணு இன்ச்சு அகலம், மூணு இன்ச்சு அகலம் வச்சு ஒரு மார்க்கர் பண்ணிக்குவோம். திரும்ப ஷோல்டரு அந்த மார்க்கர்லேருந்து ஸ்கேல் வச்சு கரெக்டாக ஒரு டா வடிவில் ஒரு ட்ராயிங் வரைஞ்சிக்குவோம். எல்லா இடத்துலையும் இப்போ தையலுக்கான ஒரு டா இது மார்க்கர் வரைஞ்சிக்குவோம். எக்ஸ்ட்ரா விட்டுருக்கிற ரெண்டு இடத்துலையும் ஒரு மார்க்கர் வரைஞ்சிக்குவோம். ஆம் கொள்ளையும் வந்து கரெக்டாக கிராஸாக இல்லாமல் ஸ்கேலை வந்து நேராக வச்சு மார்க்கர் பண்ணிக்குவோம். இப்போ மேலே ஷோல்டர்லேருந்து கீழே வந்து ரவுண்டு ஷேப் ஒரு ஸ்கொயர் வரைஞ்சிட்டு ஒரு ட்ராயிங் பண்ணிக்கலாம். மேலே இருந்து ஷோல்டர்லேருந்து மூணு இன்ச்சு உயரம் வச்சு அதில் ஒரு மார்க்கர் பண்ணிக்குவோம் ஆம் கோல் ட்ராயிங் வரைகிறதுக்காக. இப்போ ட்ராயிங் வந்து அந்த புள்ளியிலேருந்து கிராஸாக ஃபஸ்ட்டு கோடு தாங்க நமக்கு தையலுக்கான கோடு. அந்த தையலுக்கான கோட்டில் வந்து செயின் பண்ணி ஓரளவுக்கு ரவுண்டாக ரவுண்டு ஷேப்பு வரையணும். ரவுண்டு ஷேப்பு வரைஞ்சிட்டு நெக்கு வந்து அகலம் வேணும் அப்படின்னா அந்த ட்ராயிங்கை விட கால் இன்ச்சு ஆஃப் இன்ச்சு வெளியில் தான் வரையணும். ட்ராயிங் வரைஞ்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணிவிடுவோம். நான் வந்து இந்த வீடியோவில் ஃபுல் ட்ராயிங்கும் போடுறேன். Front piece, back piece, sleeves, பட்டி எல்லாத்தையும் போடுறேன். என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மடிச்சுட்டு துணியை வந்து நகராமல் திருப்பிட்டு நீங்கள் வேணால் குண்டூசி போட்டுக்கலாம். கரெக்டான அளவு வந்து இப்போ கட் பண்ணிவிடுவோம். கட் பண்ணும்பொழுது கொஞ்சம் பொறுமையாக கட் பண்ணணும். கிளாத்து வந்து நழுகக்கூடாது. இது வந்து ஃபுல் ஆயில் ப்ளவுஸு, அதனால் வந்து நான் குண்டூசி போடலை. இப்போ தையலுக்காக விட்டுருக்க இடத்துல ஒரு we cutting போட்டுக்குவோம். இப்போ பேக் சைடு வந்து நம்ம துணியை எடுத்து போட்டோம். சைடில் வந்துட்டு பட்டி எவ்வளோ இருக்கோ ஒரு மார்க்கர் கரெக்டாக பண்ணியாச்சு. அந்த மார்க்கருக்கு மேலே நம்ம ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டு பேக் சைடு துணியில் உள்ள ஒரு மார்க்கர் பண்ணிக்குவோம். அது ஏன்னா பட்டி அளக்கிறதுக்கு அந்த அளவு வச்சு நம்ம அளந்துக்கலாம். முன் நெக்கு வந்து நம்ம அளவு ப்ளவுஸை கரெக்டாக ஷேப் வச்சு அதுக்கு நேராக ஒரு மார்க்கர் பண்ணிக்குவோம்.
அந்த மார்க்கரு உயரம் எவ்வளோ இருக்கும், நெக்கு ஆறு இன்ச்சு இருக்குது. அந்த ஆறு இன்ச்சு எடுத்து நம்ம அளவு ப்ளவுஸில் வந்து கரெக்டாக ஆறு இன்ச்சு வைப்போம். வச்சுட்டு ஒரு மார்க்கர் பண்ணிட்டோம்னா ஹெம்மிங்காக இருந்தால் கர இது ஒரு ஆஃப் இன்ச்சு தையலுக்காக அடிப்படும். மடித்து தைக்கும்போது ஏழு இன்ச்சு கிடைக்கும். இப்போ உயரத்தை வந்து ஒரு ட்ராயிங் பண்ணிக்குவோம். ஒரு ட்ராயிங் பண்ணியாச்சு. இப்போ மேலே அந்த எந்த பக்கம் எடுத்தோமோ அந்த கொக்கி சைடு மேலே ஆஃப் இன்ச்சு கீழே விட்டு தான் இற கீழே இறக்கி வைக்கணும். மேலே தையல் தெரியணும். இப்போ முன்னாடி ஒரு டாட்டும் அந்த பட்டி பீஸ் அந்த பட்டி பீஸ் ஜாயின் பண்ணுறதுக்கும் ஒரு இன்ச்சு அகலம் விட்டு நம்ம ரெண்டு மார்க்கர் பண்ணியிருக்கோம். இப்போ மா ட்ராயிங் வந்து மேலே நெக்கிலேருந்து கீழே கிராஸாக தாங்க ட்ராயிங் வரையணும். எப்பொழுதுமே வந்து அந்த பட்டி சைடு நம்ம டாட் பிடிக்க ஒரு ஆஃப் இன்ச்சு கீழே லாஸ்ட்டாக கிராஸாக இருக்குது பாருங்கள், அதை மிஸ் பண்ணிடாதீங்க. ரவுண்ட் இப்போ வந்து எல்லாமே கட் பண்ணி எடுத்துருவோம். கட் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் சென்ட்ரு டாட்டோடைய அளவு எடுக்க போகிறோம். நெக்கு கீழே சைடு, ஆம்கோல், ஷோல்டர் சைடு இது எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு கட் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து அளவு மாறாது, கரெக்டாக இருக்கும். அந்த ட்ராயிங்கோட நிப்பாட்டிடுவோம். இப்போ வந்து ஷோல்டரில் வந்து தையலுக்காக அரைஞ்சி விட்டுருக்க இடத்துல ரெண்டு சைடும் ஒரு அருகல் பண்ணிக்குவோம். இப்போ மேலே உள்ள பீஸை எடுத்துருவோம். எடுத்துட்டு முன் சைடு டாட்டு மேலே ஷோல்டர்லேருந்து சென்டரில் டாட்டு மேலே வரையும் அந்த தையலுக்காக ஆஃப் இன்ச்சு விட்டுருக்க இடத்துலேருந்து கீழே வச்சு அந்த டாட்டு முகனையில் ஒரு மார்க்கர் பண்ணிக்குவோம். இப்போ எவ்வளோ நீளம் டாட்டு இருக்கோ அந்த நீளத்துக்கும் அந்த டாட்டோட நீளத்தை கரெக்டாக வச்சு அதிலேருந்து ஆஃப் இன்ச்சு தையலுக்காக விட்டு ஒரு மார்க்கர் பண்ணிக்குவோம். இப்போ வந்து ட்ராயிங் வந்து கரெக்டாக வரைஞ்சிருவோம். அந்த வரைஞ்சிட்டு இந்த சைடில் வந்து மேலே ஏற்றி தாங்க இருக்கும். நம்ம டாட் பிடிக்கும் பொழுது பிடிச்சிட்டு அந்த டாட்டுக்கும் சைடுக்கும் கரெக்டாக ஆகிடும். இப்போ ஆம்கோலில் சென்டரை வந்து ஆஃப் இன்ச்சு மேலே ஒரு ஒரு நூலாக எடுத்து கெண்டில் ஆஃப் இன்ச்சு அளவுக்கு வந்துட்டு கட் பண்ணிவிடுவோம். குடஞ்சி எடுத்துடலாம். பட்டி பீஸ் வந்து ரெண்டு பீஸு பெருசாக மடிச்சுட்டு ஒரு இன்ச்சு ரெண்டு ரெண்டு இன்ச்சு அகலத்துக்கு நம்ம தையலுக்காக எடை விட்டு ஒரு மார்க்கர் பண்ணிவிட்டு அந்த பட்டி எவ்வளோ உயரம் டாட்டை மடித்து ஒரு பின் பண்ணிவிட்டு உயரத்துக்கான துணியை வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிடுவோம். இப்போ கொக்கி சைடு அந்த மார்க்கர்லேருந்து மேலே வச்சு எவ்வளோ உயரம் இருக்கோ அதில் ஒரு மார்க்கர், எக்ஸ்ட்ரா தையலுக்காக ஒரு மார்க்கர் வரைஞ்சிக்கலாம். இப்போ கரெக்டான அளவு நம்ம பேக் சைடு துணியில் வந்து ஒரு மார்க்கர் போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த மார்க்கர் எடுத்து வச்சு அதுக்கு நேராக ஒரு மார்க்கர் பண்ணிட்டோம். இப்போ ட்ராயிங்கை கரெக்டாக ரவுண்டு ஷேப்பில் வரைஞ்சிக்கலாம். உங்களுக்கு ட்ராயிங் இதில் வரைய வரல அப்படின்னா புதுசாக கற்றுக்கிறவங்க நம்ம அளவு ப்ளவுஸவே நீட்டாக வச்சு அதுக்கு நேராக உள்பக்கமாக தையலுக்கு இடம் விட்டு ஒரு மார்க்கர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ப்ளவுஸில் உங்களுக்கு நான் அந்த மாதிரி போட்டு காமிக்கிறேன்.
என்னோடய வீடியோவை ஸ்டிக் பண்ணாமல் பாருங்கள், நானும் தெளிவாக போடுவேன். இப்போ வந்து முன் பக்கம் பின் பக்கன்றதுக்காக ஒரு அடையாள மார்க்கர் ஒரு கட்டிங் போட்டுக்கிறோம். ரெண்டு கட்டிங் இருக்க உள்ள இடத்துல முன் சைடு கொக்கி சைடு வரணும், இந்த ஒரு கட்டிங் உள்ள இடத்துல பின்னாடி வரணும். இப்போ பாருங்கள், நம்ம அளந்து பார்த்துருவோம் கரெக்டாக இருக்கான்னு. பாருங்கள், சைடும் சைடும் ரெண்டும் சமமாக வருது. நீங்கள் அளக்கவே தேவையில்லை, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள், ரொம்பவும் அழகாக இருக்கும். இப்போ வந்து ஸ்லீவ்ஸோட உயரம் உயரம் வந்து பாருங்கள், உயரம் வந்து அந்த சென்டரில் ட்ராயிங் வரைய தெரியல அப்படின்னா நம்ம வந்து அந்த அளவு ப்ளவுஸில் உள்ள ட்ராயிங் மாதிரியே வரைஞ்சிக்குவோம். கொஞ்சமாக உள்பக்கமாக குடஞ்சி விட்டணும். ஒரு பக்கத்தில் ஷேப் மாறாமல் கட் பண்ணிடுவோம். கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதில் கிராஸாக கட் பண்ணியிருக்கிறோம். அதனால் இந்த த எம்ஐ பண்ணுறதுக்காக கட் பண்ண தேவையில்லை. இப்போ ரெண்டு பீஸை மட்டும் மேலே எடுத்து எல்லா பீஸையும் சேர்த்து கட் பண்ணிவிடாத, ரெண்டு பீஸை மட்டும் எடுத்து குடஞ்சி விட்டுக்கிறோம். குடஞ்சி விட்ட பகுதியில் ஒரு we cutting போட்டுக்கலாம், முன்பக்கம் பின்பக்கம்ன்றதுக்காக. எல்லா பீஸையும் கட் பண்ணி எடுத்துட்டோம். அளவு வந்து இப்படி தாங்க. இந்த மாதிரி எடுத்தோம்னா ரொம்பவும் அழகாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.